ஹே காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது TRP Buzz Tamil. S, week 47க்கான top 25 Tamil சீரியல்ஸோட urban plus rural ratings தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, எந்த serials first and last place பிடிச்சிருக்குது அண்ட் உங்களுக்கு பிடிச்ச சீரியல் எந்த இடம்ன்றதை பார்த்துடலாம். இதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் வந்து நீங்கள் உடனே பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 25th place பிடிச்சிருக்கிறது சன் டிவியோட வினோதினி, 2.75 ரேட்டிங்ஸ் எடுத்திருக்காங்க. அண்ட் 24 சன் டிவியோட புது வசந்தம் 3.02 ரேட்டிங்ஸ். 23 சன் டிவியோட லக்ஷ்மி 3.22 ரேட்டிங்ஸ் எடுத்திருக்காங்க. ஸோ லாஸ்ட் 3 பிளேஸுமே வந்து சன் டிவி தான் பிடிச்சிருக்காங்க. அண்ட் 22nd place எந்த சீரியல்னு பார்த்தீங்கன்னா இலக்கியா 3.27 ரேட்டிங். அண்ட் 21 ஜீ தமிழோட சந்தியாராகம் 3.53 ரேட்டிங்ஸ். 20 ஜீ தமிழோட வீரா 3.92 ரேட்டிங்ஸ் எடுத்திருக்காங்க. அண்ட் ஜீ தமிழ் வந்து டாப் 21க்குள்ளே வந்திருக்காங்க. அண்ட் 19th place எந்த சீரியல்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்டார் விஜயோட மகாநதி 4.10 ரேட்டிங்ஸ் எடுத்திருக்காங்க. அண்ட் 18th place Parijatham 4.55 rating ஜீ தமிழோட இது. அண்ட் 17th place Sun டிவியோட ஆடுகளம் 4.38 ரேட்டிங்ஸ் எடுத்திருக்காங்க. அண்ட் 16th place ஜீ தமிழோட சின்னஞ்சிறு கிளியே 4.67 ரேட்டிங்ஸ். 15th place ஜீ தமிழோட திருமாங்கல்யம், ரீசெண்டாக லான்ச் பண்ண சீரியல் இது வந்து 4.77 ரேட்டிங்ஸ் எடுத்திருக்காங்க. 14th பிளேஸும் ஜீ தமிழோட அண்ணா 5.07 ரேட்டிங்ஸ் எடுத்திருக்காங்க. அண்ட் 13th place ஜீ தமிழோட அயலி 5.14 ரேட்டிங்ஸும், 12th place star விஜயோட சிந்து பைரவி 5.34 ரேட்டிங்ஸ் எடுத்திருக்காங்க. அண்ட் 11th place ஜீ தமிழோட கார்த்திகை தீபம் 5.36 ரேட்டிங்ஸ் எடுத்திருக்காங்க. அண்ட் இதை வந்து ஜீ தமிழோடைய நம்பர் 1 சீரியல்னு சொல்லலாம். அண்ட் 10th place எந்த சீரியல்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார் விஜயோட சின்ன மருமகள் 7.22 ரேட்டிங்ஸ் எடுத்திருக்காங்க. அண்ட் 9th place Sun டிவியோட ஹனுமான் 7.52 ரேட்டிங்ஸ். அண்ட் இந்த சீரியல் தான் வந்து டைம் சேஞ்ச் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் 8th place star விஜயோட பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2 7.62 ரேட்டிங்ஸ் எடுத்திருக்காங்க. அண்ட் 7th place star விஜயோட சிறகடிக்க ஆசை 8.38 ரேட்டிங்ஸ். 6th place Sun டிவியோடைய அன்னம் அண்ட் விஜய் டிவியோட ஐயனார் துணை 8.41 ரேட்டிங்ஸ். 5th place எதிர்நீச்சல் தொடர்கிறது 8.44 சன் டிவியோடது. அண்ட் 4th place Sun டிவியோட மருமகள் 8.55 ரேட்டிங்கும், தேர்ட் பிளேஸ் சன் டிவியோட கயல் சீரியல் 9.09 ரேட்டிங்ஸும் எடுத்திருக்காங்க. எஸ், இந்த வாரம் டாப் 5ல வந்து சன் டிவி தான் பிடிச்சிருக்காங்க. அண்ட் விஜய் டிவி போயிட்டாங்க. அண்ட் செகண்ட் பிளேஸ் சன் டிவியோட சிங்கப்பெண்ணே 9.19. ஃபர்ஸ்ட் பிளேஸ் சன் டிவியோட மூன்று முடிச்சு 9.65 ரேட்டிங்ஸ் எடுத்திருக்காங்க. அண்ட் லாஸ்ட் வீக் கம்பேர் பண்ணக்குள்ளே எல்லா சீரியல்ஸும் வந்து ஆல்மோஸ்ட் மெயின்டைன் பண்ணிருக்காங்க. ஸோ இதான் இந்த வாரத்துக்கான டாப் 25 சீரியல்ஸ். அண்ட் இந்த சீரியல்ஸில் உங்களுக்கு பிடிச்சது எது, பிடிக்காததுன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இது போன்ற நெக்ஸ்ட் வீடியோஸில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது TRP Buzz Tamil. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.